அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த காணொலிக்கான எங்கே வந்திருக்கோம் என்றால் Colombo ல வந்து one Galle face க்கு தான் வந்திருக்கிறோம். அதாவது வந்து ஏற்கனவே நீங்கள் பார்த்துருவீங்க, galle face எடுத்த வீடியோ பார்த்துருவீங்க. அதுக்கு முன்னால் நாங்கள் one Galle face பார்த்தாங்க. இப்போ போய் இங்கே வந்து என்ன மாதிரி இருக்குன்னு சுற்றி பார்க்க போகிறோம். சும்மா ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறேன் நான். எனக்கும் என்னென்னு தெரியல, என்ன மாதிரி இருக்குன்னு தெரியல. சும்மா போய் நான் நார்மலாக சுற்றி காட்ட போகிறேன். அதை நீங்களும் பார்த்துக்கொள்ள போறீங்க. நிறைய வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, நாங்கள் காணொலிக்கு போவோம். இப்போ one Galle face வந்துட்டோம். அதான் இங்கே இருக்கு one Galle face அடிச்சிருக்கு, போட்டு போட்டிருக்கு பாருங்க. சும்மா அந்த பூங்கொண்டு எல்லாம் செம்மையா இருக்கு பாருங்க. நல்ல செம்ம பூங்கொண்டு எல்லாம் வச்சு நல்லா பார்க்க செம்மையா இருக்கு. நல்ல அந்த போட்டோக்கள் எடுக்க, ரெண்டு போட்டோ எடுக்க அப்படி ஒரு இதா இருக்கும். இப்படி நாங்கள் என்ன செய்ய போறோம்டா, உள்ள போக போறோம். உள்ள போய் ஒவ்வொரு மாடியா நான் என்ன மாதிரி என்னென்ன இருக்குதுன்னு சுத்தி காட்ட போறோம். எனக்கும் தெரியாது என்னென்ன இருக்குன்னு, எனக்கும் பெருசா தெரியாது. நான் உங்களுக்கு நார்மலா சுத்தி காட்டுறேன் என்னென்ன இருக்குன்னு. சும்மா நார்மலா உங்களுக்கு நான் சுத்தி காட்டுறேன். ஓகே, நாங்கள் இப்போ உள்ள வந்துட்டோம். இதுல வந்து செக்கிங் எல்லாம் பண்ணி தான் உள்ள விடி நம்ம அதாவது வந்து என்ன இப்போ எங்களை வந்து பேக் எல்லாம் ஒரு பக்கத்தால் அனுப்பி செக் பண்ணினோம். நாங்கள் வந்து ஒரு பக்கத்தால் போகணும். அப்படி செக் பண்ணி தான் உள்ள வரையினோம். மெயின் என்ட்ரன்ஸ் தான், அதுக்கு நாங்கள் போவோம். அப்பா செமையாக இருக்குது, நல்ல ஃபுல் ஏசி. இதில் இப்போ நிறைய கடைகள் இருக்குது, விதம் விதமாக நிறைய கடைகள் இருக்குது. இப்படியே நாங்கள் ஒருக்கா பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு ஓண்டா பார்ப்போம். எனக்கு என்னென்னு தெரியல, ரோலெக்ஸ்ன்னு இருக்குது அப்படி இப்படின்னு நிறைய இருக்குது. ஓண்டா நாங்கள் பார்ப்போம். இப்படியே நிறைய மேலே வரைக்கும் மாடி போகுது. அங்கே வரைக்கும் நாங்கள் சுற்றி பார்த்துக்கொள்வோம். நிறைய பேர் வந்திருப்பீங்க, நீங்கள் வந்திருந்தா கொமெண்ட்ல சொல்லிக்கொள்ளுங்க என்ன மாதிரி இருக்குன்னு கொமெண்ட்ல சொல்லிக்கொள்ளுங்க. நிறைய பேர் வேற ஆட்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. நான் ஒரு மாடியை உங்களுக்கு நான் சுற்றி காட்டிக்கொள்கிறேன். லிஃப்ட்ல வந்து ஆறாம் மாடிக்கு போக போகிறோம். லிஃப்ட்டுக்கு வந்துட்டோம். ஆறாம் மாடிக்கு போய் அங்கே சன்செட் அதில் பார்க்கலாம். இது ஒன்று லிஃப்ட் வேறு, இது எல்ஜி எல்ஜி மேலே போய் கொண்டிருக்குது. திறந்து வந்துச்சுன்னா வந்தால் நாங்கள் என்ன செய்யலாம்னா மேலே போய் ஆறாம் மாடி போனால் அது அந்த சுற்றி கீழே இருக்கலாம் பார்க்கலாம். அதுக்கு பார்த்துட்டு அப்படியே ஒவ்வொரு மாடியை நாங்கள் இறங்கி இறங்கி கீழே வருவோம். அப்படி வைக்க நல்ல இப்போ ஏறிட்டு இறங்க கொஞ்சம் டைம் லேட்டாக இருந்தானே அதால் வந்து அடுத்து நான் பஸ்ஸுக்கும் போகணும், பஸ்ஸுக்கு போய் வீட்டை போகணும். அதால் வந்து ஓகே லிஃப்ட் ஓப்பன். இதில் வந்து போட்டிருக்குது ஒவ்வொரு மாடியிலையும் என்னென்ன இருக்குன்னு போட்டிருக்கு பாருங்க. இப்போ ஆறாம் மாடி பிவிஆர் சன்செட்டுக்கு போகிறோம் நாங்கள். ஓகே, அஞ்சு ஆறாவதுக்கு போயிடுச்சு. இங்கே துறக்க சரி, ஓகே, உள்ளே போய் நாங்கள் என்ன வேணும் பார்ப்போம். அப்படி நாங்கள் பாருங்க, இதில் ஒன்றுக்கும் போட்டிருக்குது பிவிஆர் சினிமாஸுக்கு போகலாம். நெய்யாலி பக்கம் போனோம்னா அங்கே நேராக போனோம்னா சன்செட் இதுக்கு போகலாம். இங்கால வந்து கடை இருக்குது. இப்படி நாங்கள் நேராக போக போகிறோம். நேராக போய் என்ன வேணும் பார்க்க போகிறோம். ஓகே, இங்கே நாங்கள் வந்துட்டோம். இங்கே வந்து ஒரு பல்கனி மாதிரி தான். இதில் வந்து இப்போ இங்கால பார்த்தோம்னா பக்கத்து கட்டுறம் எல்லாம் பார்க்கலாம். நிறைய பேர் நிற்கணும் வந்து இங்கே நின்று சும்மா ஃபோட்டோ அதில் எடுக்க கொள்ள ஓகே இருக்கும். இங்கே அப்படியே லைனுக்கு ஒரு நாட்டு கொடிகள் இருக்குது. லைனுக்கு ஒரு நாட்டு கொடிகள் அதில் இருக்குது. நாங்கள் அதில் சும்மா பார்த்துட்டு இனி வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, ஒவ்வொரு மாடியாக கீழே இறங்கி போக போகிறோம். என்ன மாதிரி இருக்குது அதில் பார்த்துக்கொள்றதுக்கு ஒவ்வொரு மாடியாக நாங்கள் கீழே இறங்கி போக போகிறோம். போய் என்ன வேண்டு பார்த்துக்கொள்வோம், என்ன மாதிரி இருக்குது அதில் பார்த்துக்கொள்வோம். இதில் வந்து மற்ற காட்டுறதுக்கண்டு பெருசாக ஒரு இடமும் இல்லை. இதில் வந்து காட்டுற அண்டால் அங்கால என்ன இது ஏதோ இருக்குது, என்னன்னு எனக்கே தெரியல. தெரிஞ்சா இருக்கும். இங்கே வந்து பார்த்தாக்கள் தெரிஞ்சா சொல்லிக்கொள்ளுங்க, என்ன மாதிரி இருக்கு என்னன்னு இருக்கா சொல்லிக்கொள்ளுங்க. எனக்கு மடிவா தெரியல, இது என்னன்னு தெரியல. இப்படி எங்களை வந்து இந்த மேலே இந்த இதுகளுக்கு சாடியில் வைக்கிற மாதிரி ஒரு இது மாதிரி கட்டிட்டு மரங்கள் அதுகள் வச்சிருக்குது. அதெல்லாம் அப்படியே நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். இப்படி சாடிகள்லேயும் மரங்கள் வச்சிருக்கீங்கள, சாடிகள்லேயும் வந்து மரங்கள் வச்சிருக்கு கல்லுகள் போட்டு. இந்த வியூவில் பார்க்க செமையா இருக்குது, இது பார்க்க நல்லா இருக்குது. இது என்ன வேற இருக்கும், என்ன இது?
வந்து கண்ணாடி மேல வந்து சன்லைட்.
ஆ சன்லைட் படுறதுக்கு. ஓகே ஓகே ஓகே. அப்படி நாங்கள் நேராக பார்த்து வந்து போகிறோம். இங்கால போனோம்னா சினிமா இதுக்கு போகலாம் நினைக்கிறேன். இங்கே இருக்குது பிவிஆர் சினிமாஸ் இருக்குது. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்டா, ஒவ்வொரு இதாக இறங்கி இறங்கி போக போகிறேன். ஒவ்வொரு இதாக இந்த இதில் வந்து இறங்கி லிஃப்ட்டில் நான் மேலே ஏறி வந்தேன். ஒவ்வொரு ஃப்ளோராக இறங்கி இறங்கி அங்கே என்னென்ன இருக்குன்னு சுற்றி பார்த்துன்னு போவோம். ஐயோ, உங்களை கோழி தொங்குது, முழு கோழி தொங்குது, கிரில் சிக்கன் தொங்குது. இங்கே வந்து சினிமாக்கு ஆட்கள்லாம் ரெடியாக இருக்கணும். இதால் நாங்கள் சன்செட் இதுக்கு போகலாம். அங்கே பிவிஆர் சினிமாஸ் இருக்குது. ஃபுல்லாகவே வந்து ஏசி மால் ஃபுல்லாகவே ஏசியாக இருக்குது, செமையாக இருக்குது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்றால் கீழே இறங்க போகிறோம். கீழே இறங்கி இப்படி அடுத்தது அஞ்சாவது ஃப்ளோருக்கு போக போகிறோம். இப்போ நாங்கள் ஆறாவதுல நிற்கிறோம், அஞ்சாவதுல போக போகிறோம். ஓகே, இது வந்து நாங்கள் ஏற்கனவே இதில் தான் போயிருக்கிறோம். அதாவது வந்து எங்களோட காகிள்ஸ் ஜெஃப்னால காகிள்ஸில் போயிருக்கிறோம். இங்கே எல்லாமே இங்கே அப்படி இருக்குது, ஏறுறதுக்கும் இருக்குது, இறங்குறதுக்கும் இருக்குது. அங்கே ஜெஃப்னால வந்து காகிள்ஸில் ஏறுறதுக்கு மட்டும்தான் இருக்குது, இங்கே ஏறுறதுக்கும் இருக்குது, இறங்குறதுக்கும் இருக்குது. ஓகே, அப்படியே நேராக பார்த்தோம் என்றால் நிறைய கடைகள் வருது. என்ன இங்கே விலைகள் வந்து நல்ல ஒரு பயங்கரமாக இருக்கு நினைக்கிறேன். எனக்கு விலைகள் என்னன்னு தெரியல, விலைகள் செம்ம பயங்கரமாக இருக்கு வந்து என்ற ஒரு கருத்துண்டு. அப்படியே லைனுக்கு கடைகள் இருக்குது. மற்ற வந்து இங்கால சின்ன சின்ன பொருட்கள் விற்கிற இடங்கள் எல்லாம் இருக்குது. நாங்கள் ஒருக்கா சுற்றி பார்ப்போம். இதை ரவுண்ட் அடிச்சுட்டு அடுத்த ஃப்ளோருக்கு போவோம். Colombo கொஃபி நனி இருக்குது. இங்கால அப்படியே இங்கால அந்த ஐஃபோன் கவர்கள், ஃபோன் கவர்கள் விற்கிற இடம் இருக்குது. இங்கால எஸ்எல்டி மொபிட்டல் அது இந்த இருக்குது, ஃபைவ் ஜி அந்த ஒரு கடை மாதிரி இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட இது வந்து நாங்கள் கடைகள்னு சொல்ல மாட்டோம், இதில் வந்து showroom சொல்லுவோம். நல்ல ஸ்பா இருக்குது. ஸ்பாவில் வந்து கூட வந்து இந்த கியூடெக்ஸ்கள் அதில் எல்லாம் கிடக்குது. எனக்கு என்னென்னு தெரியலையாப்பா, அப்படிதான் சொல்லணும். இங்கே எனக்கு என்னென்னு தெரியலன்னு தான் சொல்லணும். இப்படி எங்களை பார்த்தோம்னால் இந்தியாவில் அந்த இதுகள் கிரில் சிக்கன்கள் அதுகள் விற்கிற இடம், இது ஒரு பெரிய இதாக போகுது. இப்படி எங்கால பார்த்தோம்னா அந்த ரோயிங்கள் கறி இதன்று விற்கிற இடம், நல்ல ரோயிங்கள் கறி இதன் விற்கிற இடம் இருக்குது. நான் எனக்கு கண்ணால் பார்த்து சொல்லிக்கொள்கிறேன், இது என்னென்ன இடம்னு சொல்லிக்கொள்கிறேன். மற்றபடி அந்த இதுகள் டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியலை. இங்கே வந்து உள்ளே போய் பார்த்து வாங்கலாம். இங்கால உடுப்பு அதுகள் விற்கிற இடம் இருக்குது. இங்கால செருப்புகள், செருப்பு ஐட்டங்கள் அதுகள் இருந்து விற்கிற இடம் இருக்குது. இங்கால இதை வந்து இப்போ சுற்றி காட்ட போய் ஆசையாக இருக்குது. இப்போ நான் ஒரு எக்ஸிபிஷனில் சுற்றி காட்டுற ஒரு ஃபீல் ஒன்று வருது. இங்கால அந்த உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் மாதிரி இங்கால வச்சுக்கணும். இப்படி நான் என்ன செய்ய போறேன்னா இங்கால போக போகிறேன். இங்கால ஜுவல்லரி இருக்குது, ஜுவல்லோ ஜுவல்லரி இருக்குது. ஜுவல்லரி செம்ம பேவிலியாக இருக்கும். இங்கால உறுப்பு கடை இருக்குது. இங்கால ஜுவல்லரி இதுகள் இருக்குது. இல்லையாம்மா இதெல்லாம் நல்ல பே விலையாக இருக்கும். இதுக்கு இருக்கிற ஜுவல்லரிஸ் எல்லாம் செம விலையாக இருக்கும். இப்போ நாங்கள் அப்படி எங்களை பார்த்து கொண்டு போவோம். எங்கள் லைனுக்கு வந்து ஜுவல்லரி இருக்குது. எங்களுக்கு வந்து அங்கே டவுனுக்கு நாங்கள் ஜுவல்லரிஸ் பார்க்குற மாதிரி லைனுக்கு பார்க்குற மாதிரி அடுத்த உடுப்பு கடை வருது. ஒவ்வொரு கடைகள் என்னென்ன கடைகள் இருக்குன்னு உங்களுக்கு நான் அப்படியே வீடியோவில் காட்டி கொண்டு போகிறேன். அப்படியே நடந்து நான் உங்களை சுற்றி காட்டி கொண்டு போகிறேன். இப்போ இங்கால பார்த்தோம் என்றால் இங்காலேயும் இதை போகுது. இப்போ நாங்கள் அங்கால போவோம். முதல் நான் என்ன செய்கிறேன் என்றால் இங்கால வருவோம். இங்கே சின்ன பிள்ளைகளுக்குரிய இடம் இருக்குது போல, ப்ரீ ஸ்கூல் போல. ஏன்னா இங்கால போனோம்னா இங்கால நிறைய உடுப்பு கடைகள் இருக்குது பாருங்க. லேடிஸ் இந்த உடுப்பு கடைகள், இதில் கடை பூட்டி இருக்கு, இங்கால திறந்து இருக்குது. லேடிஸ் இந்த உடுப்பு கடைகள், இங்கால ஹேண்ட்பேக் இதில் விற்கிற இடங்கள். குச்சொழுங்கைக்க போன மாதிரி எல்லாம் எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. குச்சொழுங்கைக்கால போகிற மாதிரி ஒரு இடங்கள் காட்டுது பாருங்க. இங்கால பேக் ஐட்டங்கள், இங்கால அந்த பொம்பளை பிள்ளைங்க துணிகள், சட்டையில் வாங்குற துணிகள், அதுகள் வந்து எல்லாம் நிறைய இருக்குது பாருங்க. இங்கால அந்த கேம்ல ஆடுற இடம் இருக்குது. இங்கெல்லாம் அந்த மெயின் இடம் அதுக்கு நான் காட்டிக்கொள்கிறேன். இங்கால அந்த கவரிங் நகைகள் அதுகள் விற்கிற இடம் இருக்குது. இப்படியே ஒன்று இங்கால வருது பாருங்க. ஓகே, இப்படி நாங்கள் இங்கே வந்த பாதைக்கு போகிறோம். இப்படி நாங்கள் என்ன செய்ய போறோம்னா எங்களை திரும்பி போக போகிறோம். இங்கெல்லாம் அந்த சின்ன பிள்ளைகளுக்கு கேம் விளையாடுற இடங்கள். சின்ன பிள்ளைகள் நிற்க இப்போ நிற்கிற மாதிரி தெரியும் எனக்கு, பெரியாக்கள் நிற்கிற மாதிரி இருக்குது. அந்த விஆர் பிளே ஸ்டேஷனில் பிளே ஸ்டேஷன் அதுகள்லாம் வச்சு கேம் விளையாடுற இடம் அது இருக்குது. இங்கால சின்ன பிள்ளைகள் கேம் விளையாடுற இடமும் இருக்குது. நான் ஒரு ஹவர்ஸுக்கு இவ்வளோ காசுன்னு இருக்குமென்னு நினைக்கிறேன். அப்படி நாங்கள் இங்கால போவோம். அப்படி இங்கால நடந்து போனோம் என்றால் அப்படியே ஒவ்வொரு கடைகள் வருது. நான் ஒரு கடைகளை உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். நான் அப்படியே பிடிச்சு கொண்டு நடந்து காய்ச்சி கொண்டு போகிறேன். நீங்கள பேக் ஐட்டங்கள் விற்கிற இடம் இருக்குது. இங்கே வந்து ஃப்ரூட்ஸ் ஜூஸ் அதுகள் போகிற இடம் நினைக்கிறேன். ஓ, ஃப்ரூட் ஜூஸ் அதுகள் விற்கிற இடம் இருக்குது. இங்கே நல்ல ஹேண்ட்பேக்குகள், இல்லை விலை கூடின ஹேண்ட்பேக் அதுகள் நினைக்கிறேன். அந்த கடை அதுகள் இருக்குது. அப்போ ஒரு ஃப்ளோரே ஒரு தனி வீடியோ போடலாம் போல இருக்குது. நல்ல ஹோட்டல் ஒன்று இருக்குது. பெரிய ஒரு இடம் தான். இது சுற்றி பார்க்கவே செம ஒரு இதாக இருக்குது. நல்ல ஒரு பெரிய இடம். ஓகே, இந்தியாவில் வந்து சலூன் நினைக்கிறேன். சலூன். ஓகே, இங்கால சலூன். இங்கால வந்து இதுவும் அந்த ஹேண்ட்பேக்கில் வந்து கடைகள் செம்மையாக இருக்குது. பார்க்க செம்ம வடிவாக இருக்குது. அடுத்து வந்து செருப்பு அதுகள் விற்கிற லேடிஸ் செருப்புகள், சப்பாத்துகள் அதில் விற்கிறது. ஜென்ஸுக்குரிய சப்பாத்துகள் விற்கிற இடம். நல்ல பார் செட்டப், பார்ன்னு போட்டிருக்குது. இந்த ஹேர் ஸ்டைல் பண்ணுற இடம். அடுத்து வந்து இங்கால உடுப்பு கடைகள். இங்கால ஒரு பெரிய உடுப்பு கடை இருக்குது. அநேகமாக இப்போ நாங்கள் வெளியில் வாங்குற பார்க்க கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குமா தான் நினைக்கிறேன். ஏன்னா தெரிஞ்ச ஒரு ஃபீலிங் படி அப்படி தான் அதிகமாக இருக்க சான்ஸ் இருக்குது. இந்தியாவிலேயும் உடுப்பு கடை இருக்குது பாருங்க. இந்த இதுக்கு வந்து நான் ஃபுல்லாகவே சுற்றி காட்டினேன் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குண்டு. அதுக்கால இதுக்கால என்று வந்து நான் ஆனால் வந்து அநேகமாக இது இருக்கிற கடைகள் எல்லாமே ஃபுல்லாகவே சுற்றி காட்டிட்டேன். என்னென்ன கடைகள் இருக்குண்டு ஃபுல்லாக சுற்றி காட்டிட்டேன். ஓகே, இப்போ நாங்கள் அடுத்தது கீழே இறங்கி போவோம். ஓகே, இப்போ நாங்கள் அஞ்சாவது மாடிலேருந்து நாலாவதுக்கு போகிறோம். நாலாவது போய் அங்கால என்ன மாதிரி இருக்குண்டு தொடர்ந்து கொள்வோம். அப்போ அங்கே பாருங்க, கீழே பார்க்க செம்மையாக இருக்குது. நான் அதுலேருந்து ஒரு கட்டி காட்டிக்கொள்கிறேன். கீழே என்ன மாதிரி இருக்குன்னு கட்டி காட்டிக்கொள்கிறேன். மேலேருந்து போய்க்க நல்ல ஒரு ஃபீலாக இருக்குது. நல்ல ஏசி இருந்தானே நல்ல செம்மையா. அப்பா உண்மையிலே எனக்கு நல்ல ஒரு புழுவம் உண்டு. என்ன ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப்படி சுற்றி பார்க்குறது செம புழுவமாக இருக்குது. இப்போ நாங்கள் நாலாவது ஃப்ளோரில் இறங்கிட்டோம். எங்களால் கிட்ஸுக்குரிய இது என்னைக்கு இவங்க கிட்ஸுக்குரிய கடை இருக்குது. இப்படியே நாங்கள் இப்படி எங்களை போவோம், நடந்து போகிறதுக்கு கொண்டு போவோம். எங்களை வந்து கீழே இறங்கி போனால் மூன்றாவது ஃப்ளோருக்கு போகலாம். அதுக்கு முதல்ல நான் இங்கே இருக்கிற கடைகள் எல்லாத்தையும் இருக்கா அப்படியே மேலோட்டமாக சுற்றிட்டு கடை ரெண்டு நடக்கிறேன், ஃபாஸ்ட்டாக நடக்கிறேன். என்ன அவ்வளோத்தையும் சுற்றி காட்டணும், கடைகள்லாம் சுற்றி காட்டணும். இங்கால அடுத்த உடுப்பு கடை, இங்கே பாருங்க, இங்கால அடுத்த உடுப்பு கடை இருக்குது. இங்கால ஐஸ்கிரீம் கடை. அப்போ ஐஸ்கிரீம் கடை செம்ம இதாக இருக்குது, நிறைய ஆட்கள் நீங்கணும். இங்கால ஒரு ஐஸ்கிரீம் கடை இருக்குது. இப்படியே நேராக நடந்து போவோம். இதுல வந்து நீங்கள் அந்த கணக்கு தேட தேவையில்லை. இதுல வந்து ஒன்றுக்கும் போட்டிருக்கு, ஒரு இடம் போகிற இடங்கள் போட்டிருக்குது. இங்கால வந்து அந்த அழகு சாதன பொருட்கள் விற்கிற இடம், இங்கால அந்த ட்ரெயின், அதுகள் சின்ன பிள்ளை ட்ரெயின் ஓடுறது, சின்ன பிள்ளை விளையாட்டுகள் விளையாடுற இடம் இருக்குது பாருங்க. இங்கால இது அந்த ஃபுட்பால் அடிக்கிறது, அந்த சரியானதுக்கு ஃபுட்பால் அடிக்கிறது இருக்குது. இங்கால பார்த்தோம் என்றால் இந்த டெடி அதுகள், அந்த இது அந்த காசு போட்டுட்டு அந்த இதுக்கால வந்து பிடிக்கிறது, இந்த இறக்கி அந்த ஒரு கம்பி மாதிரி இறக்கி பிடிக்கிறது இருக்குது. இப்போ இங்கால பார்த்தோம் என்றால் இங்கால இந்த பொம்மை குட்டிகள், செருப்புகள், நிறைய பொம்மை குட்டி டோலுகள் அதெல்லாம் இருக்குது பாருங்க. இந்த சின்ன பிள்ளைக்குரிய விளையாட்டு சாமான்கள் அதில் இருக்கு, அந்த பொம்மைகள் அதில் இருக்குது. இப்படி நாங்கள் இடைக்க கொஞ்சம் பார்க்கணும். இப்படி நாங்கள் ஃபுல்லாக சுற்றுறோம், பெரிய ரவுண்டாக சுற்றுறோம். இடைக்க இருக்கிற கடைகள் கொஞ்சம் மிஸ் ஆகுது, அதில் நாங்கள் பார்க்கணும். அதில் பார்த்துக்கொள்வோம் என்ன மாதிரி இருக்குண்டு. இப்படி இங்கால போனோம் என்றால் இங்கால வந்து அந்த ஸ்பா அதுகள் நினைக்கிறேன் ஒன்று இருக்குது. பெரும்பாலும் நான் இதுகள் அப்படித்தான் இருக்கு கொண்டு நினைச்சு கொண்டு போறேன், அப்படிதான் எங்களுக்கு ஃபீல் ஆகுது. இங்கால அந்த கைவினை பொருட்கள் அதுகள் விற்கிற இடம் இருக்குது. அப்படி ஒரு இடம் நான் பார்த்து கொண்டு போறேன். ஒரு பெரிய ஒரு தேசம். நான் இடையில காலை சுற்றி காட்டாதெல்லாம் காட்டிக்கொள்றேன். எங்களை உடுப்பு கடை இருக்குது. இப்படியே இதில் இந்த வேறு இங்கால அப்படியே நேராக நடந்து போவோம். அப்பா இந்த காலேஜ் போவேன். என்ன வேர்க்காத ஒரு காரணம் என்னென்றால் இங்கே வந்து இதுகள் ஏசி ஃபுல் ஏசி நல்லா வேர்க்காது. இங்கால அந்த கேமுகள் விளையாடுற அந்த வீடியோஸ்ல காட்டுற மாதிரி கேம், அந்த நடுவுக்கு நிற்காத ஒரு சுற்றி சுற்றி இரண்டும் ஒரு ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகிற அந்த கேம் விளையாடுறது. இங்கால புக்குகள் விற்கிற இடம், ஒரு புக் ஸ்டோர் ஒன்று இருக்கு பாருங்க. இங்கால அப்படியே நடந்து போவோம். இப்போ கோல் ஃபேஸ் தான் சுற்றி காட்ட கஷ்டப்பட்டேன், பெரிய இடங்கள் கஷ்டப்பட்டேன்னு பார்த்தோம்னா இங்கால பார்த்தோன்னா இங்கால அதுல பார்க்க நல்ல ஒரு பெரிய இடம் இருக்குது. இடையிடைக்க வேற வேறு இடங்கள் வெறும் அதில் நான் காட்டிக்கொள்றேன் உங்களுக்கு. அதுக்கால குறுக்கால போறேன், அப்படி நிறைய குறுக்கால போக வேண்டிய இடங்கள் இருக்குது, அதில் நமக்கு காட்டிக்கொள்றேன் உங்களுக்கு. இந்தியாவில் அப்படியே பார்த்தோம் என்றால் பூங்காண்டுகள் விற்கிற இடம் இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே பூங்காண்டுகள் விற்கிற இடம். ஏ லைனுக்கு நிறைய பூங்காண்டுகள் இருக்குது. இங்கால அந்த தோசைக்கல்லுகள், அந்த ஃபேனுகள், அந்த நான்ஸ்டிக் ஃபேன் அதுகள் விற்கிற இடம் இருக்குது பாருங்க. இங்கால மிக்சி கிரைண்டர் அதுகள் விற்கிற இடம் நல்லா ஃபுல்லாக இருக்குது. ஓகே, இது நாங்கள் திருப்பி வந்துட்டோம், ஏற்கனவே காட்டின இடம் வந்துட்டோம். இது நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்றால் போய் அங்கே இடையே குறுக்க பார்க்காத இடம் பார்த்துட்டு மூன்றாவது மாடிக்கு போவோம். ஓகே, அப்படி இங்கால பார்த்தோம்னா இங்கால இந்த சின்ன பிள்ளை நான் மேலேருந்து காட்டியிருப்பேன், அந்த சிஸ் இதான் இருக்குது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்றால் இப்படி நேராக போக போகிறோம். நேராக போய் அங்கால எதுவும் வேறு மிஸ் ஆகிருந்தால் அதிலையும் காட்டிக்கொண்டு இப்படி நாங்கள் மூன்றாவதுக்கு போவோம்.
அளந்து பாக்கினோம், உயரம் அளந்து பாக்கினோம். இங்கால மணிக்கூட்டு கடை, அதில் வந்து ஒரு மணிக்கூட்டு கடை இருக்குது. எங்கெல்லாம் அந்த சின்ன பிள்ளை இது பிளே ஸ்டேஷன் மாதிரி ஏதோ இருக்குது. சின்ன பிள்ளை ஒரு ப்ரீ ஸ்கூல் மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது. எங்கால கேர்ள்ஸ் இந்த உடுப்பு கடை இருக்குது. அப்படியே ஒரு இடம் வேறு ஐஸ்கிரீம் ஃபோட்டோ போட்டிருக்குது. எங்கால ஐஸ்கிரீம் கடையும் இருக்குது. ஒரு எல்லாமே கடை கடைன்னு சொல்கிறாங்க. ஒரு குட்டி showroom மாதிரி தான் இது. பெரிய ஸோ எங்கால ஐஸ்கிரீம் இது ஒரு குட்டி showroom மாதிரி தான். இங்கே நேராக ஜுவல்ஸ் இருக்குது, கவரிங் ஜுவல்ஸ் நினைக்கிறேன். ஓகே, இந்தியாவில் பார்த்தோம் என்றால் இந்த ஒரு இது இந்த சிப்ஸுகள், டெய்ரி மில்க்குகள் அதுகள் விற்கிற இடம். இங்கால இங்கால உள்ள என்னென்னு தெரியல எனக்கு, இதோ இருக்கு என்னென்னு தெரியல. இந்தியாவில வந்த விளையாட்டு பொருட்கள், சின்ன பிள்ளை விளையாட்டு சாமான்கள், சின்ன குட்டி கார்கள், சூப்பர்மேன், பேட்மேன், அது ரெண்டு நிறைய இந்த பொம்மைகள் அதெல்லாம் இருக்குது. இங்காலையும் பார்த்தோம்னா இந்த விளையாட்டு சாமான் துவக்குகள் அது ரெண்டு நிறைய விளையாட்டு சாமான்கள் விற்கிற இடம் இருக்கு பாருங்க. அந்த சின்ன பொம்மைகள், பாபிடோல், அந்த பொம்மைகள் அதெல்லாம் விற்கிற இடம் இருக்கு இங்கால பாருங்க. அப்படியே ரவுண்ட் அடிச்சு கழிச்சு போனேன். ஓகே, அப்படியே தொடங்கினதுக்கு வந்துட்டோம். இங்கால பார்த்தீங்கன்னா அந்த இதுகள் மேக்கப் ஐட்டங்கள் அதுகள் விற்கிற இடம் நினைக்கிறேன். இங்கே ஜுவல்ஸ், கவரிங் ஜுவல்ஸ் அதுகள் விற்கிற இடம் இருக்கு இங்கால. சரி, இப்போ நாங்கள் அப்படியே சுற்றி கொண்டு என்ன செய்ய போகிறோம் என்றால் மூன்றாவதுக்கு போக போகிறோம். இந்த நாலாவது ஃபுல்லாக பார்த்துட்டோம். நாலாவதுல உடுப்பு கடை அதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாங்கள் மூன்றாவதுக்கு போவோம். அப்போ இப்போ நின்று போய்க்கு தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. மற்றபடி சுற்றி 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 நான் களைச்சி போகிறேன். அவ்வளோதுக்கு நடக்க வேண்டியிருக்குது. ஒரு பெரிய ரேஸ் நடக்கிற மாதிரி கிடக்குது. இதே மாதிரி வடிவாக்கா சுற்றி பார்ப்போம். கொஞ்சம் நின்றுட்டு தான் நான் சுற்றி பார்க்க போகிறேன். ரெஸ்ட் எடுத்துட்டு தான் சுற்றி பார்க்க போகிறேன். களைச்சி போனேன். இப்படி நாங்கள் இங்கே எட்டி பார்த்தோம்டா இதில் ஒரு நல்ல வியூ இருக்குது. நான் அப்படி ஆறாவதுல நின்று எட்டி பார்த்துட்டு போனோம். நான் மூன்றாவது தான் வந்து எட்டி பார்க்குறேன். அப்படியே மேலே பார்க்க இது நல்ல ஒரு வியூவாக இருக்குது. சரி, ஓகே. இப்போ ரெண்டாவதுல பார்த்தோம்னா அடுத்து இங்கால பெரியங்காண்ட உடுப்பு கடை, இப்படியே ஒரு கடைகள் வருது இங்கால. இப்படியே நாங்கள் நேராக பார்த்து வந்து போனோம்னா இதுக்கு வந்து நிறைய உடுப்பு கடைகள் அதெல்லாம் வருது. ஓகே, அதனால வந்து பெடியல் உடுப்பு கடைகள். ஓகே, இங்காலே பெரிய கண்டு தான் இருக்குது. இந்த கேன் பேக்குகள் மற்ற அந்த சூக்கேஸ்கள், சின்ன சின்ன சூக்கேஸ்கள் இருக்குது. இப்படியே நாங்கள் ஒரு பெரிய ரவுண்டாக சுற்றிட்டு இடைக்கு என்ன இருக்குன்னு நாங்கள் சுற்றி பார்ப்போம். இங்கால ஒரு ரெசார்ட் மாதிரி ஏரியா ஒன்று இருக்குது. இங்கால வந்து எண்ணெய்கள் அதுகள் விற்கினம். ஆயுர்வேத எண்ணெய்களோ என்ன தெரியல, ஏதோ ஒன்று விற்கினம். எனக்கு கண்டா என்னன்னு தெரியாது. இங்கால பார்த்தோம்னா இங்கால ஒரு உடுப்பு கடை வருது, இங்கால சப்பாத்து கடை வருது. இது வந்து இடைக்கு ஒரு பேரியர் போடுறாங்க. இங்காலே பார்த்தோம்னா செருப்பு கடை, உடுப்பு கடை அதுகள் சேர்ந்து வருது. உடுப்பு கடைகள் தான் கூட வருது. இதை நாங்கள் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இங்காலே வந்து உடுப்பு கடை தான் கூட வருது. இதுக்கு இடைக்கு வந்து நிறைய ஓப்பன் வருது. முதல் மேலே வந்து ஓப்பன் வரையில இங்கே வந்து நிறைய ஓப்பன்கள் வருது பாருங்க. இங்காலே அப்படியே நாங்கள் சுற்றி பார்த்துட்டு போவோம். ஃபுல்லாக வந்து உடுப்பு கடை. இந்த பொம்மையெல்லாம் நல்லா இருக்கு. ஒரு காலுக்கு மேலே கால் போட்டு ஸ்டைலாக இருக்குது பொம்மை. இந்தியாவிலையும் வந்து உடுப்பு கடை தான் இருக்குது. அநேகமாகவே பெரும்பாலும் உடுப்பு கடைகள் தான் வருது எங்களுக்கு. ஓகே, இப்படியே நாங்கள் இங்கால போவோம்.
இங்கால போக வேறு வேறு கடைகள் வருது. உடுப்பு கடைகள் தாண்டி வேறு வேறு கடைகள் வருது. அதில் நமக்கு அப்போ அது ஒன்று போவோம். இங்கால இந்த சின்ன மண் பானைகள் அதில் விற்கிற கடை, சின்ன அந்த குட்டி இதுகள் மண் பானைகள், மற்ற மாபிள் காப்புகள் விற்கிற கடை. இங்கால வந்து ஹெட்செட்டுகள், இயர்ஃபோன் அதுகள் விற்கிறது. இங்கால வந்து சட்டி பானைகள், இந்த சின்ன சின்ன ஸ்டிக் சட்டிகள், நிறைய சின்ன சின்ன சட்டி பானைகள், மற்ற கத்தி ஐட்டங்கள் அதில் விற்கிற கடை வருது. இங்கால ஒரு படியில் இந்த உடுப்பு கடை வருது. இப்படியே வருது வருதுன்னு காய்ச்சி கொண்டு போகிறான். இங்காலையும் அதே மாதிரி அந்த மாவுள் ஐட்டங்கள், இங்கால அந்த கோட் சூட் தைக்கிற துணிகள் விற்கிற இடம். நிறைய பேருக்கு வந்து இது புதுசா இருக்கும். இந்த இடங்கள் வந்து நிறைய பேருக்கு புதுசா இருக்கும். இங்கால மணிக்கூடு கடை மற்ற நிறைய பேர் ஏற்கனவே பார்த்ததுதான் தோணும். இங்கே வந்து பாக்ஸுகள், டிவிகள் அதில் விற்கிற இடம் நிறைய இருக்கு. இங்கால பார்த்தோம்னால் ஃபுல்லாக வாஷிங் மிஷினுகள், லேப்டாப்ஸுகள் அதில் விற்கிற, ஃபோனுகள் அதில் விற்கிற இடம் பாருங்க. சிங்கெட்டு, ஓகே, சிங்கெட்டு இதுகள் வாஷிங் மிஷின் ஐட்டங்கள். இப்போ இங்கால பார்த்தோம்னா சிக்னேச்சர், அதுவும் சிங்கெட்டு தான். இங்கால சிங்கெட்டு அந்த ஹோம் அதுகள் அப்ளையன்ஸ் அதுகள் விற்கிற இடம் ரெண்டு நிறைய இருக்கு. ஓகே, நெயில் ஸ்டூடியோவா? நெயில் ஸ்டூடியோனா இந்த இது நெயில் பாலிஷ் அதில் அடிக்கிறது. ஆமா, ஃபயர் எக்ஸிட் களைச்சி போனேன்னா இங்கால பார்த்தோம்னால் இங்கால இந்த இங்கால உடுப்பு கடை வருது. இங்கால மணிக்கூடதுகள் இருக்குது. நிறைய உடுப்பு கடைகள் இருக்கு. இங்கால அந்த புத்தகங்கள் அதில் வந்து விற்கிறது, மற்ற ஸ்பீக்கர்கள் அதில் விற்கிற இடம். இங்கால ஷர்ட்டுகள், மற்ற டிஷர்ட் அதில் விற்கிற இடம். இங்கால பார்த்தோம்னா மணிக்கூடர்கள் விற்கிற இடம். இங்கால என்ன வேஷத்துகள் விற்கிறது அப்படின்னு எல்லாமே வந்து பொதுவாக வந்து இந்த கொமன் கடை, உடுப்பு கடை அது வந்து நிறைய இருக்குது. நிறைய இதுக்கு வந்து உடுப்பு கடையே சும்மா கிடக்கு. நான் எங்களை யாழ்ப்பாணத்தில் பேமெண்ட்டுக்கு போனால் நிறைய உடுப்பு கடை இருக்கிற மாதிரி இங்கேயும் வந்து நிறைய உடுப்பு கடைகள் இருக்குது. இங்கால உடுப்பு கடை இருக்குது, இங்கால ஒரு உடுப்பு கடை இருக்குது, நிறைய உடுப்பு கடைகள் இருக்குது. அப்போ இந்த செகண்ட் ஃப்ளோரில் இது வந்து ஆ தேர்ட் ஃப்ளோர், தேர்ட்டா செகண்டா மறந்து போனேன். ஆ தேர்ட் ஃப்ளோர் தேர்ட் தேர்ட் ஃப்ளோரில் வந்து ஃபுல்லாக வந்து உடுப்பு கடை அதுகள் தான் இருக்குது. ம் ஓகே, இப்போ இதில் வந்து நாங்கள் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். இப்போ நாங்கள் செகண்டுக்கு இறங்கி போவோம். இங்கே அந்த மாபிள் ஐட்டங்கள் அதுகள் எல்லாமே சுற்றி பார்த்து சுற்றி பார்த்து களைச்சி போனேன். நடந்து நடந்து களைச்சி போனேன். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்டா, செகண்டுக்கு போக போகிறேன். செகண்டுக்கு போய் அங்கே என்ன மாதிரி இருக்குன்னு அதே மாதிரி அவங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன்னு வாங்க. ஓகே, இப்போ நாங்கள் செகண்டுக்கு போகிறோம். செகண்டுக்கு போய் அங்கே வந்து சுற்றி பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு அங்கேயும் பார்ப்போம். இதில் வந்து ஒவ்வொரு கடையெல்லாம் நான் உள்ளே போய் சுற்றி காட்டையில் நம் இது வந்து one Galle face வந்து எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு நான் காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் நினைக்கிறீர்கள் நான் ஒரு கடைகளாக சுற்றி காட்டுறேன்னு நினைக்கிறீங்களே, one Galle face எப்படி இருக்குன்றதை நான் இங்கே சுற்றி காட்டிக்கொள்கிறேன். கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன். சரியா என்னால் தெந்த முடியலை, நடக்க முடியலை. அதில் வந்து என்ன செய்யறேன்னா கொஞ்சம் நேரம் நான் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே நடந்து போவோம்னு பார்ப்போம். நான் அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன்னா டைம் ஆயிரும். ஒரு பக்கம் எங்கே ரெஸ்ட் எடுக்கிறேன்னு தெரியலை. இங்கே வந்து இங்காலே உடுப்பு கடைகள். இங்கால பார்த்தோம்னா அந்த முகமூடிகள் மாஸ்க் அதுகள் செய்து விற்கிறது, அது செமையாக இருக்குது. அந்த கடை இருக்குது பாருங்க. அப்போ அழைச்சி போனேன்.
இங்கால லிஃப்ட்டுக்கு போகிற பாதை. இந்த இங்கால போனோம்னால் இங்காலேயும் இருக்குது. என்னன்றது எனக்கு தெரியல. ஒரு ஹோட்டல் மாதிரி தான் இருக்குது. இது ஒரு ரெசார்ட் மாதிரி இருக்குது, ரெசார்ட் ஏரியா. ஓகே, இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். இங்கால நடந்து போயிருக்க இங்கால ஏதோ வருது. என்ன இது? நல்ல வாசமாக இருக்குது. இந்த சென்ட்டுகள் பர்ஃப்யூம்கள் அதில் விற்கிற இடம் நினைக்கிறேன். செம்ம வாசமாக இருக்கு இங்கால வரைக்கும். இருக்கிறதுக்கு இடம் இருக்கு, பரவாயில்ல. இதில் வந்து இருக்கலாம் போல. இங்காலயம் ஒரு இடம், ஐயோ, ஒரு இடம் இருக்குன்னு காடி கொண்டு போகிறேன். நல்ல கீழ் செருப்புகள் அதுகள். வேற என்ன பண்ணுறோம்? ஒரு இடம் இருக்கு, ஒரு இடம் இருக்குன்னு தான் காட்ட பண்ணி கிடக்குது. அவ்வளோத்துக்கு களைச்சி போனேன் நான். களைச்சி களைச்சி வாயுல இது ஒரு பக்கம், காலமுல இது அவ்வளோத்துக்கு பெரிய ஏரியா இது. எங்களை உடுப்பு கடைகள் இருக்குது. நல்ல மேலோட்டமாக காடி கொண்டு போகிறோம், நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இந்த அடுத்த உடுப்பு கடை இருக்குது. வெளிநாட்டுக்காரர்கள் எல்லாம் வந்து விற்கணும். இங்கால ஹேண்ட்பேக் அதுகள் விற்கிற இடம். அப்படியே இங்கால போனோம்டா கொக்கட்டை இந்த இதுகள் கொக்கட்டை இதுகள் உடுப்புகள் அதுகள் விற்கிற இடம். இல்லை, இதுக்கால போகக்கூடாது, இதுக்கால போகணும். இங்கால வந்து இந்த உடுப்புகள் விற்கிற இடம். இப்படி நாங்கள் இங்கால பார்த்து கொண்டு போவோம். இங்கால பார்த்து கொண்டு போனோம் என்றால் இங்கால என்ன இருக்குது? டீ டீ அதுகள். எங்களை உடுப்புகள். Colombo ல வீடியோ எடுக்கணும்னா சும்மா வீடியோ எடுக்கலாம். நிறைய இடங்கள் எல்லாம் பார்த்தேன் நான். ஃபுல்லாகவே சும்மா சும்மா இடங்கள் எல்லாம் இருக்குது. அப்படி அந்த இடங்கள் வந்து நாங்கள் வீடியோ எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஒரு இடத்துலையும் வந்து இந்த ஒரு பேமெண்ட் ஏரியா மாதிரி இங்கே ஒரு இடத்துலையும் வச்சுக்கிறாங்க. இந்த என்ன இதாண்டு எனக்கு என்ன தெரியலை, என்னத்துக்கு வச்சுக்கிறாங்க இதாண்டு எனக்கு தெரியலை. நான் ஒரு இடத்துலையும் வச்சுக்கிறாங்க பேமெண்ட் ஏரியா மாதிரி. அதில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். வந்து இந்த சின்ன சின்ன மண் பாண்டங்கள் மற்ற ஒரு கைவினைப் பொருட்கள் அதில் வச்சுக்கிற மாதிரி தான் இருக்குது. எனக்கு என்னென்னு தெரியலை. இங்கே உடுப்பு கடை இருக்குது. இந்த அந்த சின்ன சின்ன கவரிங் நகைகள், ஜுவல்ஸுகள் அது ரெண்டு வச்சுக்கணும். ஓகே, இது நாங்கள் ரவுண்ட் அடிச்சுன்னு வந்து நாங்கள் ரவுண்ட் அடிச்சுட்டு இங்கே போகிறோம். இங்கே பாருங்க, முகமூடிகள், பிள்ளையார் சிலை அதெல்லாம் கிடக்கு. லைட்டாக மூச்சு வாங்குது. அவ்வளோத்துக்கு நடந்துட்டேன். ஒரு இடம் நல்ல பெரிய ஏரியாக்கள் தானே, அதில் வந்து அவ்வளோத்துக்கு நடந்து நடந்து நடந்தே களைச்சி போகிறேன். அதான் இது பிரச்சனை. நான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரும் காட்டணும், கிரவுண்ட் ஃப்ளோரும் காட்டணும். ஆறாவதுல ஏறி நான் இன்னும் வந்து காட்டி முடியலை. எல்லாம் சுற்றி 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 என்னையமா இருக்கிற எல்லாமே கவர் பண்ணி கொண்டு வரேன். நீங்கள் செருப்பு கடை, நல்ல க்ரீம் ஐட்டங்கள், அங்கால உடுப்பு கடைகள். பெரும்பாலும் நான் இதுக்கு பார்த்தது உடுப்பு கடைகள் தான் அதிகம். என்கிட்ட வந்து இந்த மணிக்கூட்டு கடை அதுகளும் கூட பார்த்துருக்கிறேன். இங்கால உடுப்பு கடை இருக்குது, இங்கால இதுகள் ஜுவல்ஸுகள் இருக்குது, கவரிங் ஜுவல்ஸ் அதுகள் இருக்குது. இங்கால உடுப்பு கடை இருக்குது. இங்கால வந்து உடுப்பு கடை இருக்குது. எல்லாமே உடுப்பு கடைகள். இங்கால பார்த்தீங்கன்னா உடுப்பு கடை, இந்த ஒரு வித்தியாசம் வித்தியாசமான பொம்மைகள் வச்சுக்கணும். நல்ல ஸ்டைலாக பொம்மைகளே நல்ல ஸ்டைலெல்லாம் வச்சுக்கணும். ஓகே, இப்படி நாங்கள் என்ன செய்ய போகிறோம், நினைவாக சுற்றி பார்த்துட்டோம். இதில் பெரும்பாலும் இதில் காட்டாத இடம் வந்து இல்லை, எல்லாமே காட்டிட்டோம். இங்காலையும் உடுப்பு கடை இருக்குது. அங்கால பார்த்தோம்னா அந்த கடை நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது.
ஸ்பா, அது வந்து ஸ்பா அதான் அப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது. அதான் ஸ்பா ஏரியா. ஓகே, டி இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போக போகிறோம். எல்லாம் பார்த்துட்டோம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போவோம். இது எல் டூ, இது நாங்கள் எல் ஒன்னுக்கு போக போகிறோம். ஓகே, இப்படி எல் ஒன்னுக்கு போய் அங்கேயும் ஒருக்கா சுற்றி பார்த்துட்டு என்ன மாதிரி இருக்குன்னு ஒருக்கா சுற்றி பார்த்துட்டு கிரவுண்ட் ஃப்ளோருக்கு போய் அதே மாதிரிக்கா பார்த்துட்டு நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்வோம். இங்காலேயும் அங்கே வந்தாங்க. இங்காலேயும் வந்து உடுப்பு கடை என்ன நிற்கிறேன். இந்த கண்ணாடிகள் விற்கிற இடம், கூல் கிளாஸுகள் அதில் எல்லாம் விற்கிற இடம் இருக்குது. இது நாங்கள் இங்கால பார்த்து போனோம் என்றால் இங்கால இந்த க்ரீம் அதில் ஐட்டங்கள் அதில் விற்கிற இடம் இருக்குது. க்ரீம்ஸ்கள் அதில் விற்கிற இடம். இங்கால இந்த மோதிரம் தோடுகள் அதுகள் பார்க்குற இடம். இங்கால இந்த ரத்தின கற்கள் நினைக்கிறேன், அந்த கல் அதுகள் செய்கிற இடம் நினைக்கிறேன். ஓகே, இப்படி இங்கால நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். இதுக்குள்ள இந்த டீ டீ அதுகள் வித்தியாசமான டீ அதுகள் விற்கிற இடம் நினைக்கிறேன், அதில் இருக்குது. இப்படியே இங்கால சுற்றி கொண்டு பார்த்து கொண்டு போவோம். இதுல கூட இந்த ஜுவல்ஸ்கள் விற்கிற இடம் தான் இருக்குது பாருங்க. நம்ம ஓகே, அடுத்தது வந்து இங்காலே உடுப்புகள், பெரிய உடுப்புகள், பொம்பளை பிள்ளைன்ற உடுப்புகள், இந்த உடுப்பு ஐட்டங்கள் விற்கிற இடம். ஒரு மாதிரி நிறைவுக்கு வந்துட்டேன்னு நிற்கிறேன். அதை ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை காட்டிட்டேன், காட்டி கொண்டிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் காட்டி கொண்டிருக்கிறேன். இது வந்து நான் என்ன செய்யணும் என்றால் செகண்ட் ஃப்ளோருக்கு, சாரி நான் என்ன செய்யணும்னா கிரவுண்ட் ஃப்ளோருக்கு தான் போகணும். இதே நாங்கள் உங்களுக்கு பார்த்த இடம் தான் அது. இந்த இது நாங்கள் ஏற்கனவே காட்டியிருக்கோம் உங்களுக்கு. இதெல்லாம் உங்களுக்கு வந்தோன்னே காட்டியிருக்கேன். இல்லை சுற்றி பார்க்கல அப்படி நான் லிஃப்ட்டுக்கு போய் இதுக்கு போயிட்டேன். அதாவது எங்கே போயிட்டேன் என்றால் மேலே ஆறாவது ஃப்ளோருக்கு காட்ட போயிட்டேன். இங்கால செருப்புகள் அதுகள் விற்கிற இடம், இங்கால வந்து ஜுவல்ஸ்கள் விற்கிற இடம் இருக்குது. அப்படியே நடந்து போவோம். நான் இனி வந்து அடியில் கிரவுண்ட் ஃப்ளோருக்கு தான் போகணும்னு நினைக்கிறேன். அதுக்கு போயிட்டா ஓகே நினைக்கிறேன். அதுக்கு கீழே மீதும் இருக்கோ தெரியா, அண்டர் கிரவுண்ட் அதுவும் இருக்கோ தெரியா. ஓகே, இப்படி எங்களை நாங்கள் பார்த்து கொண்டு போவோம் ஒரு இடமா. திருப்பி மேலே எல்லாம் ஏறையில அது மேலே காட்டிட்டு தானே மேலே ஏறையில அது. அதனால் நாங்கள் என்ன செய்கிறோம் என்றால் இங்கால கீழே என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே வெளியில போகலான்னு யோசிக்கிறேன். கூட வந்து பெருசாக இதுக்கு கடைகள் குறைவு. சாம்சங் ஃபோன் அதுகள் விற்கிற இடங்கள் அதெல்லாம் இருக்குது. மற்றபடி இதுக்கு கடைகள் குறைவு. ஓகே, சரி, நாங்கள் இப்படியே என்ன செய்வோம்னா காணொலி ரைஸ் உள்ள ஒன்று பார்க்குறேன். கிரவுண்ட் ஃப்ளோருக்கு போகணுமா? என்னோட வந்தவையை காணையில கால் பண்ணிட்டு பார்ப்பேன். கிரவுண்ட் ஃப்ளோர் காட்டல் காட்டிக்கொள்றேன். ஆமாம், எனக்கு லைட்டாக தலை கிருகிரண்டு சுத்துது. ஏனென்றால் அவ்வளோத்துக்கு நான் அப்படியே சுற்றி சுத்தன சுற்றி எல்லா இடமும் வந்து ஆறு ஃப்ளோர்ஸ் அதில் வந்து ரவுண்ட் அடிச்சு ரவுண்ட் அடிச்சு காட்டினது. இப்போ வந்து தலை லைட்டாக கிருகிரண்டு சுத்துது. ஃபுல்லாக வந்து சுற்றி சுற்றி பார்த்தானே நீங்களும் பார்த்துருப்பீங்கள். இப்போ நான் அநேகமாக கீழே வந்து போகிற ஐடியா இருக்குது. இதில் வந்து எல் ஒன் இருக்குது, கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் போகணும்னு நினைக்கிறேன். அதுக்கா போய் அங்கேயும் இருக்கா என்ன இருக்குன்னு சும்மா இருக்கா பார்த்துட்டு வராங்க. கடைகள் இருக்கோ என்ன இருக்குன்னு தெரியல. அதே மாதிரி போய் உங்களுக்கு என்ன இருக்குன்னு காட்டிக்கொள்றேன். ஓகே, இப்போ நாங்கள் இதுக்குள்ளே வந்துட்டோம். அதை வந்து கீழே வந்து அடியில் வந்து எல்ஜி கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். இங்கே வந்து பார்க்க அப்படியே நேராக போய்க்க வந்து எல்லாமே வந்து சாப்பாடு கடைகளும் மற்ற அந்த பொம்மை அதுகள் இதுகள் விற்கிற இடம் நிறைய இதுகள் இருக்குது பாருங்க. இங்கே ஃபுல்லாகவே இந்த சாப்பாடு கடைகள் இருக்குது. இந்த ஆட்கள் வந்து கூட இதுக்கு தான் நிற்கணும். இங்கால பார் செட்டப் இருக்குது. நிறைய ஆட்கள் வந்து இதுக்கு நிற்கணும் பாருங்க. ஏன்னா இந்த சாப்பாடு கடைகள் சாப்பிட்ற இடங்கள் இங்கே இருக்கிறால கூட தான் கீழே தான் ஆட்கள் நிற்கணும். இதில் வந்து எங்கால போய் எதை காட்டுறான்னு எனக்கு என்ன தெரியல. எனக்கு என்ன அப்படி ஐடியாவே இல்லை, அவ்வளோத்துக்கு இருக்குது. அப்பா ஃபுல்லாக வந்து இந்த இதில் இந்த ஃபேன்சி பொருட்கள் விற்கிற இடமும் சாப்பாடு கடைகளும் இருக்குது. ஃபுல்லாக வந்து மேலே சுற்றி பார்த்துட்டு இங்கே வந்து நாங்கள் இருக்கா சும்மா ஏதாவது சாப்பிட்டு போகலாம், அப்படி தான் செய்யலாம். அதில் வந்து ஒரு கேக் ஐட்டங்கள் அதில் ஒரு வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் அந்த வடைகள், பஜ்ஜிகள், இந்த மரவள்ளி பொரியல், இந்த ரவுண்டாக உருளைக்கிழங்கு சிப்ஸ் அதெல்லாம் இருக்குது பாருங்க. இந்த தடியில் சுற்றி வருவாங்க அந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் இருக்குது. இங்கே கேக் ஐட்டங்கள் இருக்குது. டீ ஸ்டோரி டீ கடை, இங்கே super market மாதிரி ஒரு இடம் இருக்குது பாருங்க. super market ஏரியா நல்ல ஒரு பெரிய ஓப்பனாக தான் இருக்கு. ஆனால் ஒரு super market ஏரியா உண்டு. இங்கால அப்படி அந்த தொடர்ந்து இங்கால அப்படி அந்த தொடர்ந்து வருது. இங்கால மக்கள் நின்று சாப்பினோம், என்னன்னு தெரியல, நிறைய சாப்பினோம். வித்தியாசமான சாப்பாடுகள் இங்கே நிறைய இருக்குது. அப்போ இங்கே அந்த கஜு இதுகள் அதில் இருக்கு பாருங்க, ஒரு ஃப்ளேவர் போட்ட கஜுக்கள். நீங்கள் அந்த பொம்மை அதுகள் விற்கிற இடம். இங்கால நியூட்ரல்லா பா நியூட்ரலா பெரிய கடை ஒன்று கிடக்குது. ஆனால் உள்ள என்ன இருக்குன்னு தெரியல, செம்ம விலையா இருக்கும். அதான் உண்டு, மற்றபடி ஒரு இதுவும் இல்லை. இங்கே வந்து செம்ம விலையா இருக்கும். இங்காலே அந்த கண்டோசுகள், அந்த புரோட்டீன், அது அந்த இதுகள் செய்கிறார்கள், வெயிட் அடிக்கிறார்கள் சாப்பிட்ற அந்த இதுகள் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படிதான் தோணுது எனக்கு பார்க்க. ஓகே, அப்படியே எங்கால நாங்கள் பார்ப்போம், இப்படி பார்த்து கொண்டு போவோம். இந்த அப்படியே நேராக வந்து கஃபே ஐட்டங்கள்லாம் வருது. எங்களை நாங்கள் வெளியில போகிற இடம் நினைக்கிறேன். இதுக்கு மட்டும் லைட்டாக வெக்க காத்தடிக்குது. ஓகே, நான் இப்போ காட்டக்கூடியெல்லாம் காட்டிட்டேன். நான் ஃபோன் அடிக்கணும். சரி, ஓகே, முடிச்சு கொள்வோம். இல்லை போகிற முடிப்பா முடிப்பான்னு சுத்த பார்க்க சுற்றி பார்க்க நிறைய வித்தியாசமான கடைகளும் இதெல்லாம் பெற ஆசையாக இருக்கு. ஓகே, சரி, ஓகே, நாங்கள் வந்து one Galle face ஃபுல்லாக சுற்றி காட்டியிருப்பேன். அதை வந்து நான் அவ்வளோ பெருசாக கடையில் உள்ளே எல்லாம் போய் காட்டல, என்னென்ன கடைகள் இருக்குன்னு சும்மா சுற்றி காட்டியிருப்பேன். ஏன்னா உள்ள போய் கதைக்கிறதுக்கு எனக்கு மொழியும் தெரியாது, சிங்களாக்கள் கூட இருப்பினும் மொழியும் தெரியாது. அதை வந்து நான் உள்ள போய் சுற்றி காட்டல. நான் உள்ள சுற்றி பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பிடிச்சி பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்ன சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, நாங்கள் அடுத்த நாளில் சந்திப்போம். பாய்.